நீதி அமைச்சின் கீழ் செயற்படும் புனர்வாழ்வு ஆணையாளர் நாயக பணியகத்தின் கீழ் இயங்கும் கந்தக்காடு நவோதாவ சிகிச்சை நிலையம், நவோதாவ மூன்றாம் நிலை மற்றும் தொழிற்கல்வி நிலைய பயிற்சி நிலையம், சேனபுர மற்றும் சாரங்கா நிலையம் வவுனியா பிரதேசத்தில் தாபிக்கப்பட்டுள்ளதுடன் குறித்த நிலையங்களில் மிகச்சிறந்த புனர்வாழ்வு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன என்பதை குறிப்பிடுதல் வேண்டும். போதையற்ற, அறிவார்ந்த, ஆரோக்கியமான, ஒழுக்கமான எதிர்கால சந்ததியொன்றை உருவாக்குவதென்ற தொலைநோக்கு பார்வையுடன் புனர்வாழ்வு பணியகம் பாரிய பொறுப்புடன் செயற்பட்டு வருகின்றது. சமூகத்தில் உயர்ந்த வாழ்க்கை தரத்துடன் வாழ வேண்டும் என்ற இலக்கு இளைஞர் சமூகத்தில் இருந்த போதிலும் போதை என்ற அரக்கனால் அவர்களின் பிள்ளைகள், பெற்றோர்கள் மட்டுமல்லாது ஒட்டுமொத்த சமூகத்தின் எதிர்கால கனவுகளும் சிதைக்கப்பட்டுள்ளது. புனர்வாழ்வு ஆணையாளர் நாயக பணியகம் ஏதேனும் தவறு காரணமாக தவறான பாதைக்கு சென்றவர்கள் மட்டுமல்லாது ஒட்டுமொத்த நாட்டின் நலனுக்காக இந்த நற்காரியத்தை தேசிய பொறுப்பாக கொண்டு செயற்படுகிறது. முதல் 3 மாத கால பகுதியில் கந்தக்காடு புனர்வாழ்வு நிலையத்துக்கு அனுப்பி வைக்கப்படும் புனர்வாழ்வு பெறுபவரை பராமரிப்பது மிகவும் கடினமானதாகும். அதற்கு காரணம் அவர்களின் வாழ்க்கை முறை போதைக்கு அடிமையாகியிருத்தல் மற்றும் அதனுடன் ஒன்றிணைந்து இருப்பதாகும். வவுனியா புனர்வாழ்வு நிலையத்தில் 18 முதல் 25 வயது வரையுள்ள இளைஞர்கள் புனர்வாழ்வுக்கு உட்படுத்தப்படுகின்றார்கள். விவசாய சிகிச்சை என்பது போதைப்பொருள் பாவனையிலிருந்து மீள்வதற்காக புனர்வாழ்வு காலத்தில் வழங்கப்படும் ஒரு முறையாகும். அதன்படி காலை நேரத்தில் விவசாய நடவடிக்கைகளில் ஈடுபடும் அவர்கள் பல்வேறு பயிற்சிகை வேலைகளை மேற்கொள்கின்றனர்.
இந்த 3 நிலையங்களிலும் உணவு வழங்குதல் ஒரே மாதிரியாகவே நடைபெறுகிறது. புனர்வாழ்வு நிலையங்களில் அவர்களுக்கு தினமும் குறித்த நேரத்திலும் அளவிலும் உணவு வழங்கப்படுகிறது. அதன்படி காலை 7 மணிக்கு காலை உணவு உட்கொள்ளும் அவர்களுக்கு முற்பகல் 10 மணிக்கு காலை தேநீர் வழங்கப்படுகிறது. மதியம் 12:30க்கு மதிய நேர உணவு வழங்கப்படுவதுடன் பிற்பகல் 3 மணிக்கு மாலை நேர தேநீர் வழங்கப்படுகிறது. அதன் பின்னர் இரவு 7:30க்கு இரவு உணவு வழங்கப்படுகிறது. இந்த 3 நிலையங்களிலும் உடற்பயிற்சி மேற்கொள்வதற்காக உடற்பயிற்சி நிலையங்கள் நிறுவப்பட்டிருப்பது ஒரு சிறப்பான அம்சமாகும். நவீன உபகரணங்களை கொண்ட உடற்பயிற்சி நிலையம் சேனபுர நிலையத்தில் நிறுவப்பட்டுள்ளது. கந்தக்காடு புனர்வாழ்வு காலத்தின் பின்னர் இறுதி 3 மாத காலப்பகுதியில் அவர்கள் வெலிகந்த சேனபுர புனர்வாழ்வு நிலையத்துக்கு அனுப்பப்படுகிறார்கள். அவர்களின் புனர்வாழ்வு காலத்தின் பொற்காலத்தின் அத்தியாயம் சேனபுர நிலையத்தில்தான் உதயமாகிறது. உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு சந்தைக்கு பொருந்துகின்ற வகையில் தொழிற்பயிற்சி வழங்குவதற்கு தேவையான அனைத்து வசதிகளையும் சேனபுர புனர்வாழ்வு நிலையம் கொண்டுள்ளது. தொழிற்சார் பயிற்சி வழங்குதல் அந்தந்த துறைகளில் சிறப்பு பயிற்சி பெற்ற நிபுணர்களால் வழங்கப்படுகிறது. தமது விருப்பப்படி தொழிற்பயிற்சி பாடநெறிகளுக்கு செல்லும் வாய்ப்பு வழங்கப்படுவது இதன் தனிச்சிறப்பாகும். புனர்வாழ்வு காலம் முடிந்து சமூகமயமாக்கப்பட்ட பின்னர் வேலை வாய்ப்புகளை பெறுவதற்கு NVQ3 சான்றிதழ் வழங்கப்படுகிறது. புனர்வாழ்வு பெறுபவர்களின் தொழிற்சார் கல்வி பயிற்சிகளின் புகலிடமாக சேனபுர எழுத்தறிவு மற்றும் தொழிற்பயிற்சி நிலையம் திகழ்கிறது. தற்போதைய உலகை எதிர்கொள்வதற்கு கணினி தொழில்நுட்ப அறிவு இன்றியமையாத காரணியாக மாறியுள்ளது. அந்த சவாலை இளைஞர்கள் என்ற வகையில் வெற்றி கொள்வதற்காக கணனி வன்பொருள் மற்றும் மென்பொருள் குறித்த பாடநெறி செய்முறை பயிற்சியுடன் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. தேசிய ரத்தினக்கல் மற்றும் தங்காபரண அதிகார சபையின் அனுமதியின் கீழ் ரத்தினக்கல் வெட்டுதல் மற்றும் மெருகூட்டல் கற்கை நெறி புனர்வாழ்வு பெறுபவர்களுக்காக செயல்படுத்தப்படுகின்றது. கற்கை நெறி முடிவில் தேசிய ரத்தினக்கல் மற்றும் தங்காபரண அதிகார சபையின் சான்றிதழ் வழங்கப்படும். இது தவிர கட்டுமான வேலைகள், தச்சு வேலைகள் தொடர்பான அறிவை வழங்கும் நோக்கத்துடன் கட்டுமான வேலைகள் மற்றும் தச்சு வேலைகள் குறித்து செய்முறை பயிற்சியுடன் அவர்களுக்கு பயிற்சி வழங்கப்படுகிறது. முடிவெட்டுதல் மற்றும் சிகை அலங்காரப்படுத்தல் கற்கை நெறி, குழாய் பொருத்துதல் கற்கை நெறி, உணவக உதவியாளர் கற்கை நெறி, பேக்கரி உற்பத்தி கற்கை நெறி, அலுமினியம் பதப்படுத்தல் கற்கை நெறி, ஃபோக்லிஃப்ட் கற்கை நெறி, பெக்கோ இயந்திரம் இயக்குதல் தொடர்பான பயிற்சி கற்கை நெறி மற்றும் வீட்டு மின்சுற்று அமைத்தல் தொடர்பான கற்கை நெறி ஆகியவை அவற்றில் முக்கியமானவையாகும்.
புனர்வாழ்வு பெறுபவர்களின் உடல் மற்றும் உள நிலையை மேம்படுத்துவதற்காக பல வேலை திட்டங்கள் செயல்படுத்தப்படுகின்றன. தனிநபர் மற்றும் குழு ஆலோசனை வழங்குதல் அவற்றில் முக்கியமானதாகும். ஆலோசனை சேவைகள் அரசு பல்கலைக்கழகங்களில் உளவியல் துறையில் சிறப்பு பட்டம் பெற்ற மாணவர்களால் வழங்கப்படுகின்றன. 2024ஆம் ஆண்டில் கந்தக்காடு, சேனபுரம் மற்றும் வவுனியா புனர்வாழ்வு நிலையங்களில் 381 வேலை திட்டங்கள் நடாத்தப்பட்டுள்ளன. புனர்வாழ்வு பெறுபவர்களின் ஆரோக்கிய நிலைமை தொடர்பாகவும் விசேட கவனம் செலுத்தல் தொடர்ச்சியாக மேற்கொள்வதுடன் 2024ஆம் ஆண்டில் 180 மருத்துவ நிகழ்ச்சி திட்டங்கள் 3 நிலையங்களிலும் நடத்தப்பட்டுள்ளன. அவர்களின் மனநிலையை மேம்படுத்துவதற்காக பூயா தின மற்றும் பிற மத நிகழ்ச்சிகள், ஆன்மீக நிகழ்ச்சிகள், யோகா நிகழ்ச்சிகள், தியான நிகழ்ச்சிகள் தொடர்ந்து நடத்தப்படுவதுடன் பூயா தின நிகழ்ச்சிகள், கிறிஸ்துமஸ் மற்றும் தீபாவளி பண்டிகை நிகழ்ச்சிகள் போன்ற அனைத்து மதங்களைச் சேர்ந்த இளைஞர்களின் மத நம்பிக்கைகளை நிறைவேற்றும் வகையில் நடத்தப்படுகின்றன. இதன் மூலம் போதைக்கு அடிமையான இளைஞர்களை மத வழிபாடுகளின் பக்கம் திருப்பி நல்வழிப்படுத்துவதே நோக்கமாகும். புனர்வாழ்வு ஆணையாளர் நாயக பணியகத்தின் அலுவலர்களால் மும்மொழி பயிற்சி திட்டங்கள், மனப்பாங்கை வளர்ப்பதற்கான சிறப்பு திட்டங்கள் என்பனவும் அவர்களுக்காக ஒழுங்கமைக்கப்பட்டு நடாத்தப்படுகின்றன. வருடத்துக்கு ஆயிரக்கணக்கான உயிர்களை பலிவாங்கும் ஒரு காரணமாக நீரில் மூழ்குவதால் ஏற்படும் விபத்துகள் காணப்படுகின்றன. இந்த நிலைமைகளை குறைப்பதற்காக உயிர் காக்கும் பயிற்சி பெற்ற நபர்கள் சமூகத்துக்கு மிகவும் அவசியமானவர்களாக காணப்படுவதால் இதற்கு தீர்வாக 2 வார உயிர்காக்கும் பயிற்சி கற்கை நெறி நடாத்தப்படுகின்றது. முதலுதவி கற்கை நெறி மற்றும் அனர்த்த முகாமைத்துவ கற்கை நெறி மூலம் இது தொடர்பான புரிதல் வழங்கப்படுகிறது. திடீர் தீ விபத்து ஏற்பட்டால் எவ்வாறு செயல்படுவது என்பது குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக தீயணைப்பு பயிற்சி வழங்கப்படுகிறது. புனர்வாழ்வு பெறுபவர்களுக்கு இருக்கும் நோய்களை கண்டறிந்து ஆயுர்வேத மற்றும் மேற்கத்திய மருத்துவர்களின் மேற்பார்வையின் கீழ் மருந்துகள் வழங்கப்படுகின்றன. கந்தக்காடு நவோதா புனர்வாழ்வு நிலையத்தில் புனர்வாழ்வு பெறுபவர்களுக்காக நிறுவப்பட்ட மருத்துவ நிலையத்தில் நோயாளிகளுக்கு வதிவிட சிகிச்சை பெறும் வசதிகள் உள்ளன. மேலும் தகுந்த மருந்துகள் வழங்குதல், புனர்வாழ்வு பெறுபவர்களின் இரத்த அழுத்தம் உள்ளிட்ட நோய்களை பரிசோதித்தல் போன்றனவும் மேற்கொள்ளப்படுகின்றன. குறிப்பாக நோயாளிகளுக்கான தங்குமிட வசதி மருத்துவமனையில் இருப்பது புனர்வாழ்வு பெறுபவர்களுக்கு ஒரு சிறப்பு வசதி என்று குறிப்பிடலாம்.
நிலையத்தின் சிறந்த உடற்பயிற்சி வீரர், வலிமையான பயிற்சியாளர், பாடல் நட்சத்திரம், நடன நட்சத்திரம், அறிவிப்பாளர் ஆகியோரை தெரிவு செய்து அவர்களுக்கு பரிசுகளும் சான்றிதழ்களும் வழங்குவது அவர்களின் சிறந்த கலைத்திறன்கள் வெளிப்படுத்த வாய்ப்பளிக்கின்றது. அவர்களிடம் இருக்கும் திறமைகளை போதை என்ற அரக்கனால் அழிக்க முடியவில்லை என்பது புனர்வாழ்வு பெறுபவர்களின் திறன்களின் மூலம் தெளிவாகிறது.
සිගුරියන් ගැවසුණු වෙරළ විහාරේ හඳ පාන්න කියන
அவர்களின் பாடல் திறன் அசல் பாடகரின் பாடலைப் போலவே இனிமையானது. நடனம் மற்றும் அறிவிப்பு திறன்கள் திறமையான நடன கலைஞர்கள் மற்றும் அறிவிப்பாளர்களின் திறன்களைப் போலவே இனிமையானவை. இத்தகைய திறமையானவர்கள் போதை என்ற அரக்கனின் பிடியில் சிக்கியது யாருடைய தவறு என்பது கேள்விக்குறியாகவே உள்ளது. சமூகத்தில் உள்ள ஏதோ ஒரு தவறு காரணமாக வாழ்க்கையை தவறாக வழிநடாத்திய அவர்களுக்கு தங்களுக்கு ஏற்பட்ட தவறு திருத்தப்பட்டது என்பதை உணர்த்தி இளமை பருவத்தை நல்வழி காட்டும் இராணுவ அதிகாரிகளை மரியாதையுடன் நினைவு கூர்தல் வேண்டும். அடிக்கடி குளிப்பது போதைப்பொருள் பாவனையிலிருந்து விடுபடுவதற்கான சிகிச்சையாகும் என்பது மருத்துவ கருத்தாகும். புனர்வாழ்வு பெறுபவர்களின் குளியல் தேவைகளை முழுமையாக பூர்த்தி செய்யும் வகையில் கந்தக்காடு நவோதா புனர்வாழ்வு நிலையம், சேனபுர எழுத்தறிவு மற்றும் தொழிற்பயிற்சி நிலையம் மற்றும் வவுனியா பூந்தோட்டம் நிலையம் ஆகியவற்றில் அனைவரும் ஒரே நேரத்தில் குளிக்கக்கூடிய வகையில் குளியல் இடங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. ஆரோக்கியமான திடகாத்திரமான நபர் ஒருவரை உருவாக்குவதற்கு விளையாட்டுக்கு ஒரு சிறந்த பங்கு உண்டு. போதைக்கு அடிமையாகி பலவீனமாக இருக்கும் இளைஞர்களின் உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதற்காக நிலைய வளாகங்களில் பல்வேறு விளையாட்டுகளை விளையாடுவதற்கான வசதிகள் நிறுவப்பட்டுள்ளன. புனர்வாழ்வு நிலைய அலுவலகங்கள் புனர்வாழ்வு பெறுபவர்களுடன் இணைந்து கிரிக்கெட், கைப்பந்து உள்ளிட்ட விளையாட்டுகளில் ஈடுபடுகின்றனர். புனர்வாழ்வு பெறும் இளைஞர்களின் விளையாட்டு திறன்களை மேம்படுத்துவதற்கும் அவர்களின் மனதை சுகப்படுத்துவதற்கும் விளையாட்டு ஒரு சிறந்த ஆதரவை வழங்குகிறது. இந்த நாட்டின் புனர்வாழ்வு நிர்வாகம், தொழிற்பயிற்சி மற்றும் புனர்வாழ்வு வேலைத்திட்டம் சர்வதேச தர நிலைகளுக்கு அமைவானது என்பது SLS ISO 9001:2015 சான்றிதழ் வழங்கியதன் மூலம் தெளிவாகின்றது. இந்த நாட்டின் புனர்வாழ்வு முறை ஏற்றுக்கொள்ளப்பட்ட சட்ட விதிகள் மற்றும் சர்வதேச பிரகடனங்களுக்கு இணங்கவே மேற்கொள்ளப்படுகிறது. புனர்வாழ்வு பெற்று சமூகமயமாக்கப்படுபவர்கள் மீண்டும் போதைப் பொருளுக்கு அடிமையாவதாக சமூகத்தில் கருத்து நிலவுகிறது. அந்த நிலையை கட்டுப்படுத்தும் நோக்கில் நாடு முழுவதும் 13 பின் விசாரணை அலுவலகங்களை நிறுவுவதற்கு புனர்வாழ்வு பணியகம் நடவடிக்கை எடுத்துள்ளது.
நாட்டுக்கு தேவையான தொழிலாளர் படையினரை பாதுகாப்பதற்காகவே அபாயகரமான போதைப் பொருட்களுக்கு அடிமையானவர்களை புனர்வாழ்வளிப்பதற்காக அரசாங்கம் இவ்வளவு பெரிய தொகையை செலவழிக்கின்றது. நீங்களும் அந்த தேசிய பொறுப்பில் இணையுங்கள். அவர்கள் மீண்டும் சமூகத்தில் அவர்களாகவே வாழ்வதற்கு நல்வழி காட்டுங்கள்.